Welcome to Dhanalakshmi vlog. Dhanalakshmi vlog-ஐ subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி லஞ்சுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், உளுந்து வடை, பருப்பு வடை, பருப்பு ரசம், சேமியா பாயாசம், பருப்பு பாயாசம், கேரட் அல்வா, அப்புறம் சைவ மீன் வறுவல், நெத்திலி குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இத்தனையும் இல்லைங்க.
முருக விட்டு கம கம கமன்னு ஒரு ஊத்தப்பத்தை எடுத்துட்டு வாங்க. சரிங்க. அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம்.
ஆமாங்க, அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. இவ்வளவும் என்னால் செய்ய முடியாது. அப்படி சாப்பிட்ணும், இவ்வளவும் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா ஒன்று கல்யாண வீடு, இல்லை ஹோட்டலுக்கு அப்படி தான் போக முடியும். இவ்வளவும் சாப்பிட்றது நல்லதல்ல உடம்புக்கு. வாரத்தில் ஒரு நாள், இல்லை மாதத்தில் ஒரு நாள், இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா இப்படி நம்ம பிடிச்சதை சாப்பிட்டு நம்ம உடம்ப நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இதை பெரியவங்களே சொல்லியிருக்காங்க, அரை வயிறு தான் சாப்பிட்ணும், பிச்சை எடுத்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வயிறு குப்பை தொட்டி அல்ல. அதனால் அளவாக சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். வாங்க இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் முட்டை கிரேவியும் கோவக்காய் வறுவலும் தான். முட்டையை வந்து நான் வேக வச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு. அது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ முட்டையை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி கல்லுப்பு போட்டோம் அப்படின்னா வெந்ததுக்கப்புறம் இந்த தொல்லியை ஈஸியாக நம்ம எடுக்கலாம். அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ முட்டையை வேக வச்சுக்கலாம். நான் வந்து கோவக்காவை கழுவியாச்சு. கழுவி பார்த்திங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன் சன்னமாக. இதை நீள வாக்குலையும் கட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக நறுக்கிட்டேன். இப்போ கடாய் காஞ்சிருச்சு. அதில் வந்து கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டு சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டு அந்த நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சீரகம், பெரிய வெங்காயம் போட்டு இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காயை போடலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்ததுன்னா நம்ம வந்து கோவக்காயை எண்ணெயிலேயே தான் வதக்க போகிறோம், தண்ணி ஊற்ற போகிறதில்ல. அதனால் எண்ணெயை கொஞ்சம் தேவைக்கு கோவக்காய்க்கு அளவாக எண்ணெயை விட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் கோவக்காய் நல்லா கிளறி விட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து எடுத்து கிளறி நம்ம வந்து வேக வைக்கலாம். இப்போ வந்து நல்லா கோவக்காய் வந்து நல்லா பரட்டி எடுத்தாச்சு. இப்போ மூடி போட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து வைக்க போகிறேன். மூடி போட்டால் தான் நல்லா அது தண்ணி விட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். மூடி போட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து கிளறி விடுறேன். கிளறி விட்டு இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா இடையில இடையில போய் நம்ம கிளறி விட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு முக்கால் பாகம் நல்லா வெந்துடும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம மசால் பொருள் சேர்க்கலாம். மசால் பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாம் சேர்த்திட்டு உப்பு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு திருப்பி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் காயில் வந்து நல்லா பிடிச்சி வெந்து வரும். காரம் வந்து தேவையான அளவு காரம் போட்டுக்கலாம். காரம் இதுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா மூடி போட்டு நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டேன். கோவக்காய் வந்து நல்லாவே வெந்துருச்சு. மசாலா பொருளும் நல்லா பிடிச்சிருச்சுங்க. இப்போ கொத்தமல்லி தலையை கழுவி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கோவக்காய் பொரியல் பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. தயிருக்கும் ரசத்துக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ முட்டை கிரேவிக்கு பார்த்திங்க அப்படின்னா கொத்தமல்லி விதை, லவங்கம், பட்டை, சீரகம், சோம்பு, மிளகு இதெல்லாம் பொடி பண்ணிவிட்டு கடைசியாக இஞ்சி பூண்டு போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு தக்காளியை அரைச்சி கிரே இதாக ஊற்ற போகிறேன். வெங்காயம் வந்து நல்லா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலா பொருளெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். முதல்ல இந்த வர மசாலா நல்லா பொடியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டையும் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதில் போட்டாச்சு. இதுவும் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த மசாலா போ அரைச்சதை ஒரு அரை தேக்கரண்டி போட்டு நல்லா கிளறி விடலாம். அந்த மிக்சி ஜார்லேயே பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளியை நல்லா நான் அரைச்சி சேர்க்க போகிறேன். அப்போ தான் கிரேவி நல்லா திக்காக கிரேவியாக வரும். இப்போ வந்து தக்காளியும் அதிலேயே போட்டு அரைச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போயாச்சு. இப்போ வந்து கடைசியாக தக்காளி பேஸ்ட்டு அதில் ஊற்றிட்டு தக்காளி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டோன்னா தக்காளி இன்னும் சீக்கிரமாகவே வதங்கிரும். இப்போ தக்காளி பேஸ்ட்டை ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு கொஞ்சமாக முட்டை மசாலா இருந்தாலும் சேர்த்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே போதும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் போட்டாச்சு. போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வேக விடலாம். நல்லா ம எண்ணெய் திரண்டு வரும். எண்ணெய் திரண்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச முட்டையை சேர்க்கலாம்.
இப்போ வந்து மூடி போட்டு வச்சுட்டு முட்டை வெந்துருச்சு. முட்டையை வந்து தோலை உரிச்சிட்டு ஒரு மூணு முட்டையை வந்து பார்த்திங்கன்னா முழுசாக வச்சுட்டு ரெண்டு முட்டையை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கழுவி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்போ கடைசியாக கொத்து இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம் முட்டை போடையில். அப்புறம் கடைசியாகவும் கொத்தமல்லி சேர்த்து இறக்கிக்கலாம். முட்டையை வந்து ஒரு முட்டையை உடச்சும் ஊற்றுனாவும் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வேக வச்சு எடுத்து போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா முழுசாக இருக்க அந்த ரெண்டு முட்டையும் போட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டு நல்லா வேக வைக்கிறேன். அந்த மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையில் வந்து சேர்றதுக்கு வேண்டி நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த கட் பண்ண முட்டையை போட்டோம் அப்படின்னா அந்த மஞ்சள் கருவெல்லாம் கலந்து ரொம்ப இதாகிருக்கும், நான் எல்லாத்துலேயும் கலந்துரும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த முழு முட்டையை போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மேலே அந்த கட் பண்ண முட்டையை மேலாப்படி வச்சு இந்த கிரேவியை வந்து கரண்டியில் எடுத்து அந்த அரை முட்டையில் அப்படியே எடுத்து எடுத்து ஊற்றிட்டு மூடி வச்சு கொத்தமல்லி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து எடுத்து மேலே போட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணது இருந்தால் அது பாதி எடுத்து அதை இதில் போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா முட்டையில் வந்து நல்லா அந்த மசால் வந்து நல்லா பிடிச்சிக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது. கலராக கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது முட்டை கிரேவி. சூடாக சாப்பாடு வச்சு இந்த கிரேவியும் முட்டையும் கலந்து சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருள், ரொம்ப கம்மியான பொருள், ஒரு மூணு பேர்த்துக்கு ரெ சாப்பிட்லாம். சாப்பாடு ரெடி. இன்றைக்கி லஞ்சு இவ்வளோதாங்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணிவிட்டு தலைக்கு பேக் போடுறதுக்கு தேங்காய் பாலை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பால் வந்து முடிக்கு அவ்வளோ சத்து, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தேங்காய் பாலை நம்ம போடும்போது அவ்வளோ சத்து. அது இது வந்து தேங்காய் பால் எடுக்கிறதும் அவ்வளோ கஷ்டம் கிடையாது. தண்ணி ஊற்றி நம்ம தேங்காவை அரைச்சி கையிலையும் கூட இப்படி புழிஞ்சு எடுத்து அந்த பாலை எடுத்துக்கலாம். பால் எடுத்து தலைக்கு நம்மளே வந்து இப்படி லேயர் லேயராக முடி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலை தொட்டு தொட்டு நம்ம தலையில் தேய்ச்சிக்கலாம். வெறும் நம்ம வந்து அந்த மண்டை மண்டையில் மட்டும் தேய்ச்சா போதும், முடிக்கெல்லாம் போடணுங்கிறது கிடையாது.
ரொம்பவுமே சத்து. இந்த நம்ம தேங்காய் பால் புளியும் போது அந்த சக்கை வருது பார்த்திங்களா, அந்த சக்கையும் கூட நம்ம தலைக்கு வந்து ஒரு பேக்காக போட்டுக்கலாம். அது போட்டுட்டு நம்ம தலையை வாஷ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா முடி பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்னிங் பண்ண மாதிரி நல்லா ஸ்ட்ரெயிட்டாக நிற்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இனி ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.